வணக்கம். இன்றைக்கி புதினா சட்னி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்ப்போம். இப்போ அதுக்கு புதினா எடுத்துக்கணும். இந்த புதினா நான் வந்து அலாசி எடுத்து வச்சுருக்கேன். இது நான் என் தோட்டத்துலேயே நான் போட்டு வச்சுருந்தது. நம்ம செ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த இலையெல்லாம் நம்ம பறிச்சுட்டு அந்த அந்த கோலை வந்து நம்ம நெட்டு தொட்டியில் நெட்டு வச்சோம்னாவே வாரத்துக்கு ஒரு முறை பறிக்கிற அளவுக்கு புதினா வந்துடும். நம்ம இப்போ சட்னி வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். புதினா, தேங்காய், ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், புளி ஒரு எலுமிச்சளவு, கறிவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், உப்பு, பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இதை நாம் வணக்கிக்கிட்டு வந்துடுவோம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். வாணலியை அடுப்பில் வச்சுக்குவோம். பச்சை மிளகா, வெங்காயத்தையும் இதில் போட்டுக்குவோம். கறிவேப்பிலை போட்டுக்குவோம். கறிவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். அது வணங்கிறதுக்கு மட்டும் ஊற்றிக்குவோம். இது நல்லா வணங்கட்டும். கொஞ்ச நேரம் ஆனியன் வணங்கட்டும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இதில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக வறுபடட்டும். இல்லைன்னா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு பச்சை வாடை அடிக்கும். அதை நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். அது கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இதில் நம்ம ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி இதையும் இதில் போட்டுக்குவோம். பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்குவோம். இது கொஞ்சம் அப்படியே லேசாக வறுபடட்டும். தேங்காய் போட்டுக்குவோம். புளியும் இதுலேயே போட்டுக்குவோம்.
தேவையான உப்புக்களை போட்டுக்குவோம். இப்போ இது வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வைப்போம். இப்போ இதில் நம்ம புதினாவை போட்டுக்குவோம். இதை நான் தொட்டிலேயே வச்சுருக்கேன். நம்ம வேணுங்கிறப்ப நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறிச்சிக்கலாம். இது வணங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்குவோம். இதை அப்படியே வணக்கி விட்டுக்குவோம். இது ரொம்ப வணங்கணும்னு இல்லை, இதெல்லாம் அப்படியே சுண்டி வணங்க பாதி வெந்தால் போதும். ஃபுல்லாக வணங்கி வேகணுங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ தான் அந்த புதினாவுடைய வாடை நமக்கு வரும். ரொம்ப வணக்கிட்டோம்னா அந்த புதினா வாடையே இருக்காது. இது வணங்கியாச்சு. இவ்வளோ வணங்கினா போதும், ரொம்ப வணங்கக்கூடாது. அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கிற அளவுக்கு அப்படியே வணக்கி எடுக்கணும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அரைச்சிடலாம். இப்போ புதினா வணக்கி வச்சதெல்லாம் ரொம்ப நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். புதினா சட்னி ரெடி. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.